ஊட்டிக்கு போகலாமா? நான் சின்ன வயசாக இருக்கும்போது எனக்கு தெரிஞ்ச அண்ணாங்கெல்லாம் ஊட்டிக்கு போகிறாங்கனாலே எதுக்குன்னு கேட்டால் டீ குடிக்கிறதுக்கு போவேன்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த ஊட்டி டீயில் என்னடா இருக்குன்னு அப்போ எனக்கு தோணும். ஆனால் இப்போ எனக்கு அந்த டீ குடிக்கிற பழக்கம் இல்லாததுனாலேயே எனக்கு அந்த டீயில் பெருசாக க்ரேஸ் இல்லாமையே போயிடுச்சுங்க. ஊட்டி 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 அப்படி என்ன இருக்குது அந்த ஊட்டியில்? அப்படி தானே உங்களுக்கு தோணும். எல்லோரும் தான் ஊட்டி போகிறாங்க, எல்லா பிளேசஸும் தான் ஆல்ரெடி ரிவ்யூவில் வந்துருச்சு. நான் என்ன புதுசாக வீடியோ போட போகிறேன்? கரெக்டுங்க, நான் புதுசாக வீடியோ போட போகிறதில்ல. அப்போ பழசுனா எதை போட போகிறேன்? கெஸ் பண்ணுங்களேன். போகிற ரூட்டை கெஸ் பண்ணி சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்களேன், பார்க்கலாம். ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ ஷூட் பிளேஸ் தாங்க. பெருசாக ஆள் கூட்டமெல்லாம் இல்லாமல் ஃப்ரீயாக ஒரு பிளேஸ், அவ்வளோதான்.
என்ன சோகம் என்ன சோகம் உள்ள, இத்தனை நாள் எங்கிருந்த புள்ள, இருள தேடும் விளக்கில்ல, ஒளியா வந்த எனக்குள்ள.
உன்னை மட்டும் வச்சிருக்க உள்ள, உன் மோகந்தான் எவோ சிறுன் இல்ல. வயசும் தத்தி தத்தி துள்ள, உறவ கத்தி கத்தி சொல்ல.
புரட்டி போட்டு அடிக்குதே, புழுதி காத்து புடிக்குதே,
மனசு கிடந்து தவிக்குதே, மயக்கம் தெளிய மறுக்குதே.
பாதி வாழ்க்கை வாழறேன் உன் காதலால மீளறேன்.
என்ன சோகம் என்ன சோகம் உள்ள, உனக்குன்னு காத்திருந்த புள்ள.
உன் மடியில் சாஞ்சிருந்தா அதுவே தனி வரும்.
உன் துணையில் நான் இருந்தா குடிசையும் கோபுரம்.
உனக்குன்னு வாழணும், உசுரா தாங்கணும்.
இருக்கும் வரையில உனக்காக ஏங்கணும்.
கண்ணுக்கு கண்ணா உன் நேசம், நெஞ்சுக்கு நீதான் சந்தோஷம்.
கண்ணுக்கு கண்ணா உன் நேசம், நெஞ்சுக்கு நீதான் சந்தோஷம்.
நிம்மதி இப்ப கொட்டி கிடக்கு, வேற ஒன்னும் தேவையில்ல. என்ன சோகம் என்ன சோகம் உள்ள, இத்தனை நாள் எங்கிருந்த புள்ள.
இருள தேடும் விளக்கில்ல, ஒளியா வந்த எனக்குள்ள.
ஒன்ன மட்டும் வச்சிருக்கேன் உள்ள, உன் முகம்தான் என் உசுரின் எல்ல.
வயசோ தத்தி தத்தி துள்ள, உறவ கத்தி கத்தி சொல்ல.
புரட்டி போட்டு அடிக்குதே, புழுதி காத்து புடிக்குதே.
மனசு கிடந்து தவிக்குதே, மயக்கம் தெளிய மறுக்குதே.
பாதி வாழ்க்கை வாழறேன், உன் காதலால மீளறேன்.
என்ன பிளேஸுங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். Bye. Subscribe for more videos.